Margazhi 7 ஒரு குட்டி ஸ்டோரி. வாவ், உங்கள் ரங்கோலி எல்லாம் சூப்பராக இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை கொஞ்சம் வேறு மாதிரி. நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான், ஆனால் அதுக்கு முன்னாடி அஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப், அதுக்கு மேலே ஒரு அம்மா. காலையில் ஆரம்பித்து சமையல், வீட்டு வேலை, பையனை பார்த்துக்கிறது, நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம் எவ்வளவுன்னு தெரியுமா? ஜஸ்ட் 3 ஹவர்ஸ். அதுவும் கிட்டுக்குட்டி தூங்குற நேரம். அந்த டைமில் ரெஸ்ட் எடுக்கலை, ஃபோன் ஸ்க்ரோல் பண்ணலை, ரங்கோலி தான். சில நாள் நைட்டெல்லாம் அமைதியாக இருக்கும். விளக்குக்கு கீழே மெல்ல மெல்ல இந்த வண்ணங்களோடு சேர்ந்து நானும் இருப்பேன். இது ஃபேம்க்காக இல்லை, லைக்ஸ்க்காக இல்லை, எனக்குள்ளே இருக்கிற பேஷனுக்காக. சோர்வு வரும், ஆனால் அந்த ஃபைனல் லுக்கை பார்த்தா எல்லாமே மறந்து போயிடும். இந்த margazhi Day 7 rangoli ஒரு டிசைன் மட்டும் இல்லை, ஒரு அம்மாவின் முயற்சி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட கனவு. இதை நீங்கள் பார்த்து ஃபீல் பண்ணாலே அதுதான் எனக்கு பெரிய ரிவார்டு. Thanks for வாட்சிங்.